காசாவில் உச்சகட்ட பதற்றம். முகாம் மீது இஸ்ரேல் மிலேச்சத்தனமான தாக்குதல், பலர் உயிரிழப்பு. இஸ்ரேல் தலைநகர் டெல் அவிவ் நகரம் மீது காசாவில் இருந்து ஹமாஸ் அமைப்பின் ஆயுத படை பிரிவினர் பாரிய ஏவுகணை தாக்குதலை நடத்தியது. இதனால் கோபமடைந்த இஸ்ரேல் படையினர் ஹமாஸிற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் தெற்கு காசாவில் உள்ள ராபா நகரம் மீது அதிரடி வான்வழி தாக்குதலை நடத்தியுள்ளது. வடக்கு காசாவிலிருந்து வெளியேறிய ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் ராபாவில் தஞ்சம் புகுந்துள்ள முகாம்கள் மீது இஸ்ரேல் கடும் தாக்குதல் நடத்தியது. இந்த மிலேச்சத்தனமான தாக்குதலில் முப்பத்தி ஐந்து பாலஸ்தீனர்கள் உயிரிழந்தனர். இவர்களில் பெரும்பாலானோர் குழந்தைகள் மற்றும் பெண்கள் ஆவார் என காசா சுகாதார அமைப்பு தெரிவித்துள்ளது. மற்றும் ஏராளமானவர்கள் படுகாயமடைந்தனர். இதில் சிலரது நிலைமை கவலைக்கிடமாக உள்ளது. இதனால் இறப்பு எண்ணிக்கை அதிகரிக்கலாம் என தெரிய வந்துள்ளது. இந்த தாக்குதலுக்கு பாலஸ்தீன அரசு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. இதனால் காசாவில் மீண்டும் பதற்றமான சூழ்நிலை நிலவி வருகிறது. ஏற்கனவே ராபா எல்லையில் தஞ்சமடைந்துள்ளவர்கள் நிவாரணப் பொருட்கள் எதுவும் கிடைக்காததால் பசி பட்டினியால் வாடி வருகின்றனர். தற்போது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலால் பொதுமக்கள் நிலை குலைந்து போய் உள்ளனர். இதற்கிடையில் தெற்கு லெபனானில் உள்ள கிராமங்களில் இஸ்ரேல் படையினர் நடத்திய புதிய தாக்குதலுக்கு எட்டு பேர் கொல்லப்பட்டதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. வடகொரியாவிற்கு பாரிய தோல்வி, நடுவானில் வெடித்து சிதறியது ராக்கெட். புதிதாக உருவாக்கப்பட்ட ராக்கெட் என்ஜின் விமானத்தில் வெடித்து சிதறியதால் புதிய ராணுவ உளவு செயற்கைக்கோளை ஏவுவதற்கான தனது முயற்சி தோல்வியில் முடிந்ததாக வடகொரியா தெரிவித்துள்ளது. இதன்படி வடகொரியா அனுப்பிய ராக்கெட் நடுவானில் வெடித்து சிதறியதால் அதனது செயற்கைக்கோள் ஏவுதல் முயற்சி தோல்வியடைந்தது. தென்கொரியாவை கண்காணிக்கும் வகையில் கடந்த நவம்பர் மாதம் வடகொரியா தனது முதல் ராணுவ உளவு செயற்கைக்கோளை பூமியின் சுற்றுப்பாதைக்கு அனுப்பியது. இதனைத் தொடர்ந்து வரும் மூன்றாம் திகதி இரண்டாவது ராணுவ உளவு செயற்கைக்கோளை ஏவ வடகொரியா திட்டமிட்டு வருவதாக ஜப்பான் சமீபத்தில் கூறியிருந்தது. இந்த சூழலில் வடகொரியா ஏவுகணை சோதனை நடத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியிருந்தது. இதனிடையே வடகொரியா ஏவிய ஏவுகணை கடலில் விழுந்ததாக தென்கொரியா தெரிவித்திருந்தது. இந்நிலையில் வடகொரியாவின் புதிய செயற்கைக்கோளை சுமந்து செல்லும் ராக்கெட்டை ஏவுவதற்கான முயற்சி தோல்வியடைந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்திய விமானத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல், வெளியேற்றப்பட்ட பயணிகள், பரபரப்பு சம்பவம். இந்தியாவின் இண்டிகோ விமானத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல் கொடுக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. வெடிகுண்டு மிரட்டலை அடுத்து விமானத்தில் இருந்த பயணிகள் அனைவரும் அவசர வழியூடாக உடனடியாக வெளியேற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நேற்று காலை டெல்லியிலிருந்து வாரணாசி செல்வதற்காக இண்டிகோ விமானம் புறப்பட தயாராக இருந்தது. பயணிகள் விமானத்தில் ஏற்றப்பட்டிருந்தனர். சற்று நேரத்தில் விமானம் புறப்பட இருந்த நிலையில் இண்டிகோ நிறுவனத்திற்கு விமானத்தில் வெடிகுண்டு வைக்கப்பட்டுள்ளது என மிரட்டல் வெளியானது. உடனடியாக விமான நிலைய அதிகாரிகள், காவல்துறையினர், தீயணைப்புத் துறையினர் விமானத்தை விமான நிலையத்தில் ஒதுக்குப்புறமான பகுதிக்கு கொண்டு சென்றனர். விமானத்தில் இருந்த பயணிகள் அவசர வழியில் வெளியேற்றப்பட்டனர். தொடர்ந்து விமானம் முழுமையாக வெடிகுண்டு நிபுணர்களால் சோதனைக்குட்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த சம்பவத்தால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
உலகில் பேரழிவை ஏற்படுத்தவுள்ள புதிய வைரஸ், வைத்திய நிபுணர்கள் விடுத்துள்ள எச்சரிக்கை. கொரோனாவை விட பேரழிவு தரும் புதிய நோயை தாக்குப்பிடிக்க உலகம் தயாராக இல்லை என்று வைத்திய நிபுணர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இந்த புதிய நோய் தொற்றுக்கு டிசீஸ் எக்ஸ் என உலக சுகாதார அமைப்பினர் பெயரிட்டுள்ளனர். உலக சுகாதார அமைப்பின் முதலாளி டெட்ரோசு அதானாம் கெப்ரேயஸ் டிசீஸ் எக்ஸிற்கு உலகம் தயாராக இல்லை என்று ஏற்கனவே கூறியிருக்கிறார். இந்நிலையில் உலக தலைவர்கள் இந்த ஆண்டின் ஒரு பகுதியை அடுத்த தொற்று நோய்க்கான தயாரிப்பு பற்றி விவாதித்துள்ளனர். இதன்போது கொரோனா வைரஸ் தொற்று நோயை விட இருபது மடங்கு அதிகமான இறப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வைரஸ் தொற்றுகள் குறித்து கலந்துரையாடியுள்ளனர். இதையடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் உலக பொருளாதார மன்றத்தின் டிசீஸ் எக்ஸ் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது. குறிப்பாக விலங்குகளின் வாழ்விடங்களில் மனித செயற்பாடு அதிகரிப்பதன் காரணமாக இவ்வாறான தொற்று நோய்கள் ஏற்படுவதாக வைத்திய நிபுணர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். காய்ச்சல் மற்றும் தொற்று நோய்க்கு ஐரோப்பிய நாடுகள் தங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என உலக சுகாதார அமைப்பின் தொற்று நோய்க்கான தயார்நிலை செயல் இயக்குநர் வைத்தியர் மரியா வான் கெர்கோவ் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நைஜீரியாவில் கிராமத்திற்குள் புகுந்து நூற்றி ஐம்பது பேரை கடத்திச் சென்ற பயங்கரவாதிகள். நைஜீரியாவின் நைஜர் மாகாணம் முன்யா நகரில் உள்ள கிராமத்திற்குள் பயங்கரவாதிகள் புகுந்து தாக்குதலை மேற்கொண்டதில் ஏழு பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, நைஜீரியாவின் குறித்த பகுதியில் உள்ள கிராமத்தில் கடந்த வெள்ளிக்கிழமை பாண்டிஸ்ட் பயங்கரவாதிகள் ஆயுதங்களுடன் நுழைந்தனர். இதன்போது கிராமத்தில் இருந்த உணவுப் பொருட்கள், பணம் உள்ளிட்டவற்றை பயங்கரவாத கும்பல் கொள்ளையடித்துள்ளது. இதையடுத்து பயங்கரவாத கும்பலை தடுக்க முயன்ற கிராமத்தினர் மூன்று பேர், அரசு ஆதரவு பெற்ற ஆயுத குழுவினர் நான்கு பேர் என மொத்தம் ஏழு பேர் உயிரிழந்துள்ளனர். பின்னர் கிராம மக்கள் நூற்றி ஐம்பது பேரை பயங்கரவாதிகள் கடத்திச் சென்றனர். இதையடுத்து அந்த கிராமத்திற்கு விரைந்து சென்ற பாதுகாப்பு படையினர் கடத்தப்பட்டவர்களை தீவிரமாக தேடி வருகின்றனர். சீன ராணுவத்தில் புதுவரவு, கதிகலங்க போகும் எதிரி படைகள். சீன ராணுவம் தமது போர் நடவடிக்கைகளில் முக்கிய பங்காற்றும் வகையில் ரோபோ நாயை இணைத்துள்ளது. இவ்வாறு அந்த நாய் இணைக்கப்பட்டது தொடர்பான தகவலை கம்போடியாவுடனான சமீபத்திய ராணுவ பயிற்சியின் போது சீன ராணுவம் காட்சிப்படுத்தியதாக சி என் என் செய்தி வெளியிட்டுள்ளது. ரோபோ நாய் தொடர்பான காணொலியை சீன அரச ஊடகம் வெளியிட்டுள்ளது. அந்த காணொலியில் பேசிய வீரர் ஒருவர், இது எமது போர் நடவடிக்கைகளில் ஒரு புதிய உறுப்பினராக செயற்படும். உளவு பார்த்து எதிர்களை அடையாளம் கண்டு இலக்கை தாக்கவும் எமது வீரர்களுக்கு பதிலாக இந்த ரோபோக்களை சேர்க்க முடியும் என்று கூறுகிறார். சீனா இது போன்ற காணொலியை வெளியிடுவது இது முதல் முறையல்ல. கடந்த நவம்பர் மாதம் சீனாவில் நடைபெற்ற சீன, கம்போடிய, லாவோ, மலேசிய, தாய்லாந்து மற்றும் வியட்நாம் ராணுவத்தினர் பங்கேற்ற கூட்டு பயிற்சி தொடர்பான காணொலியில் துப்பாக்கி ஏந்திய ரோபோ விலங்குகள் காணப்பட்டன. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் அமெரிக்க விமானப்படை தனது போர் மேலாண்மை அமைப்பில் ரோபோ நாய்கள் குறித்து செயல் விளக்கம் அளித்தது குறிப்பிடத்தக்கது.
தீவிரமடையும் போர், இஸ்ரேலின் கோர தாக்குதலுக்கு எழுந்துள்ள கடும் கண்டனம். காசாவில் ராபா நகரில் அமைந்துள்ள தற்காலிக முகாம்கள் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலுக்கு தனது கடுமையான கண்டனத்தை ஐநா பொதுச் செயலாளர் அந்தோனியா குத்தரேஸ் தெரிவித்துள்ளார். அவர் தனது சோசியல் மீடியா பதிவில் தெரிவித்துள்ளதாவது, இந்த கொடூர மோதலில் இருந்து தங்களை காத்துக் கொள்ளும் வகையில் தஞ்சம் புகுந்த அப்பாவி மக்களின் உயிரை பழிவாங்கிய இஸ்ரேலின் இந்த தாக்குதல் நடவடிக்கையை நான் கடுமையாக கண்டிக்கிறேன். காசாவில் பாதுகாப்பான இடம் ஏதுமில்லை. இந்த கொடூரம் நிறுத்தப்பட வேண்டும் என அந்தோனியா குத்ரேஸ் தெரிவித்துள்ளார். இதேவேளை மீண்டும் மீண்டும் அப்பாவி மக்கள் மீது தாக்குதல் நடத்தப்படுகிறது. இந்த மக்களை காக்கும் வகையிலான நடவடிக்கையை இஸ்ரேல் எடுத்தாக வேண்டும் என ஐநா மனித உரிமைகள் உயர்மட்ட குழுவின் ஆணையாளர் டர்க் தெரிவித்துள்ளார். மேலும் தங்கள் வசமுள்ள அனைத்து பிணை கைதிகளையும் ஹமாஸ் உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் ராபா மீதான ராணுவ நடவடிக்கையை இஸ்ரேல் தொடரக்கூடாது என ஆஸ்திரேலிய வெளிவிவகார அமைச்சர் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.